நிலச்சரிவில் அதிக ஆபத்தை ஏற்படுத்தும் நீலகிரி மாவட்டம். ஜிஎஸ்ஐ அமைப்பு வெளியிட்ட அதிர்ச்சி தகவல். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது முதல் இருபத்தி நான்காம் ஆண்டு வரை நிலச்சரிவு சார்ந்த தளங்களில் இதுவரை நாற்பத்தி ஐந்து விரிவான விசாரணை. நிலச்சரிவு ஏற்படுத்தும் இடங்கள் குறித்த பட்டியலில் தமிழகத்தில் நீலகிரி மாவட்டம் அதிக ஆபத்தை ஏற்படுத்தும் இடமாக உள்ளது என ஜிஎஸ்ஐ தகவல். சமீபத்தில் பூமி அறிவியல் அமைச்சகம் நாடாளுமன்றத்தில் அறிக்கை ஒன்றை சமர்ப்பித்துள்ளது. அதில் நீலகிரி மாவட்டம் இந்தியாவில் முக்கிய நிலச்சரிவு பாதிப்புக்குள்ளான பகுதிகளில் ஒன்றாக அடையாளம் காணப்பட்டுள்ளது. பத்தொன்பது மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் பரவியுள்ள நாலு புள்ளி மூன்று லட்சம் சதுர கிலோமீட்டர் நிலச்சரிவு பாதிப்புக்குள்ளான மலைப்பாங்கான மற்றும் மலைப்பகுதிகளில் ஜிஎஸ்ஐ செய்த வரைபடத்தின் அடிப்படையில் தரவுகள் வழங்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் பெரும்பாலும் நீலகிரியில் சுமார் ஆயிரம் சதுர கிலோமீட்டர் பரப்பளவு அதிக ஆபத்தை எதிர்கொள்கிறது என்று கூறப்படுகிறது. தமிழ்நாட்டில் மொத்தம் பதினோராயிரம் சதுர கிலோமீட்டர் பரப்பளவு வரைபட வரைபடமாக்கப்பட்டது என்றும் அதில் எட்டாயிரம் சதுர கிலோமீட்டர் பரப்பளவு குறைந்த ஆபத்தை ஏற்படுத்தும் வகையிலும், இரண்டாயிரம் சதுர கிலோமீட்டர் பரப்பளவு மிதமான வகையிலும், ஆயிரம் சதுர கிலோமீட்டர் பரப்பளவு அதிக ஆபத்தை ஏற்படுத்தும் வகையிலும் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதில் இமயமலை, வடகிழக்கு மலைப்பகுதிகள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலைகள் ஆகியவை அடங்கும் என்றும், மாநிலங்களுக்கு சோதனை ரீதியான முன்னெச்சரிக்கை அறிவிப்புகளை ஜிஎஸ்ஐ வெளியிட தொடங்கியுள்ளது என்றும் மத்திய அறிவியல் தொழில்நுட்பம் மற்றும் புவி அறிவியல் இணையமைச்சர் ஜிதேந்திர சிங் தெரிவித்துள்ளார். மேலும் இந்த ஆண்டு பருவமழை காலம் முதல் இந்தியாவிற்காக உருவாக்கப்பட்ட நிலச்சரிவு முன்னறிவிப்பு ஜிஎஸ்ஐ அமைப்பு முன்மாதிரியின் அடிப்படையில் எட்டு மாநிலங்களில் இருபத்தி ஓரு மாவட்டங்களுக்கு செயல்பாட்டு மற்றும் சோதனை நிலச்சரிவு முன்னறிவிப்பை வழங்கி வருகிறது. இந்த பட்டியலில் உள்ள ஒரே தமிழ்நாடு மாவட்டம் நீலகிரி மட்டுமே. மற்றவை மேற்கு வங்கம், சிக்கிம், கேரளா, கர்நாடகா, உத்தரகாண்ட், இமாச்சல் பிரதேசம் மற்றும் நாகாலாந்து ஆகிய மாவட்டங்களை சேர்ந்தவை. இதில் தேசிய அளவு பாதுகாப்பானது மேப்பிங் செய்யப்பட்ட மாநிலங்களுக்கு இடையே முக்கிய வேறுபாடுகளை வெளிப்படுத்துகிறது. இதற்கிடையே உத்தரகாண்ட், ஆந்திரா, இமாச்சல் பிரதேசம், நாகாலாந்து மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலைகளின் சில பகுதிகளான கேரளா மற்றும் மகாராஷ்டிரா ஆகியவை அதிக ஆபத்து பிரிவில் உள்ளன. அதே நேரத்தில் அசாம், திரிபுரா மற்றும் மேகாலயா போன்ற மாநிலங்களில் உள்ள இடங்கள் பெரும்பாலும் குறைந்த ஆபத்தில் உள்ளன. மேலும் இரண்டாயிரத்தி பத்தொன்பது முதல் இருபத்தி நான்காம் ஆண்டில் ஜிஎஸ்ஐ இது போன்ற நாற்பத்தி ஐந்து விரிவான நிலச்சரிவு தளம் சார்ந்த விசாரணைகளை மேற்கொண்டுள்ளது என குறிப்பிடப்பட்டுள்ளது.